இன்றைக்கி நம்ம இப்போ செய்ய போகிற ஒரு ஸ்பெஷல் இது டிஃபன் ஐட்டம் முருங்கை இலை அடை. இதுக்கு வந்து ரெண்டு இந்த மெஷர்மெண்ட் வந்து இதில் 2 புழுங்கலரிசி, இதில் முக்கால் வந்து துவரம்பருப்பு. தேவையான பொருட்கள் வந்து அதான் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை. இதில் என்னென்னா 2 மணி நேரம் வந்து புழுங்கலரிசியை ஊற போடணும். ரெண்டு ரெண்டரை டு ஒரு 2-2.5 மணி நேரம் புழுங்கலரிசியை ஊற போடணும். இது வந்து 1/2 அன் ஹவர் ஊறினா போதும். அதனால் ஃபஸ்ட்டு இதை ஊற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் ஊறின அப்புறமா இதை வந்து அதுக்கப்புறமா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். அரைக்கும் போது வரமிளகா, புழுங்கலரிசி, துவரம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஜீரகம், வெங்காயம், உப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட போகிறோம். இந்த முருங்கை இலையை மட்டும் விட்டுட்டு இதெல்லாம் நம்ம எல்லாம் சேர்த்து அரைச்சிட போகிறோம். அரைச்சிட்டு உடனே செய்யலாம். இது வந்து நம்ம புழுங்கல் அரிசியை வந்து 2 மணி நேரம் ஊற போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை வந்து அதுக்கப்புறமா ஊற போட்டுக்கலாம். இது ஓகே. இதை ஊற போட்டுட்டு 2.5 மணி நேரம் கழித்து இதை செய்யும்போது பார்க்கலாம். வணக்கம். இன்றைக்கி Banumathy Guru கிச்சனில் நான் இப்போது வந்து 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி, அந்த 2.5 ஹவர்ஸ்க்கு முன்னாடி அந்த புழுங்கலரிசியும் துவரம் பருப்பு ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற போட்டு இது மெஷர்மெண்ட் எல்லாம் சொன்னேன். வரமிளகா எல்லாம் போட்டு அரைச்சி இப்போ அரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு முக்கியமானது இது பேரை வந்து முருங்கை இலை அடை தான். இதுக்கு வந்து நம்ம முருங்கை இலையை ஒரு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதுக்கு இது அடையாக செஞ்சு பார்க்கலாம். முருங்கை இலையை நம்ம எந்த அடை, இது கேழ்வரகு அடை அந்த மாதிரி செஞ்சு பார்த்துருக்கீங்க. இது வந்து ஒரு புது ஒரு ரெசிபி. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது புழுங்கலரிசி துவரம் பருப்பு வச்சு வரமிளகாயும் அரைச்சி ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம், கருவேப்பிலை எல்லாம் ரொம்ப நல்லது. நிறைய ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டு அரைச்சிருக்கேன் இதில். இப்போ நம்ம இதை கொஞ்சம் இப்போ நம்ம செஞ்சு செய்யலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் அது ஆக்சுவலாக தோசை அடை இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நம்ம இதுக்கெல்லாம் ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி ஆயிலெலாம் யூஸ் பண்ணுறது வேண்டாம்.
முருங்கை இலை அடை வந்து நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்களும் அதே மாதிரி ஊற போட்டு நல்லா புழுங்கலரிசி கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் ஒரு 3 மணி நேரம் கூட ஊற போட்டுருங்க. ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால ஒன்றும் மிஸ்டேக் கிடையாது. அதனால நல்லா ஊற போட்டுட்டு இதே மாதிரி நீங்களும் முருங்கை இலை அடை செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. இது பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, ஆல்ன்ற இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வரும். பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக நல்லா முறுமுறான்னு நல்லா இன்னும் கூட முறுமுறான்னு நம்ம எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மெத்துன்னு இருக்கணும்னா நான் எடுத்துடலாம். கொஞ்சம் முறுமுறப்பாக வேணும்னா கொஞ்சம் நேரம் வேக விடலாம். நல்லா ஜீரகமெல்லாம் போட்டிருக்கோம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். அடை வந்து கொஞ்சம் திக்னஸாக தான் இருந்தால் தான் அது வந்து பேர் அடையே. கொஞ்சம் திக்னஸாக இருக்குது. கொஞ்சம் வேக விட்டுடலாம். நல்லா முறுமுறு முறுமுறான்னு. முருங்கை இலை அடை ரெடி. முருங்கைக்கீரை போட்டு இது செஞ்சுருக்கு. பாருங்க, மாவு அரைச்சி வச்ச உடனேயே இது வந்து ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை செஞ்சுட்டேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. டேஸ்ட் ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இது அருமையாக இருக்குது. இது வந்து மிளகா பொடி, மிளகா பொடிக்கு இது வந்து தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுங்க.
இன்னொரு நல்ல ரெசிபியோட, முருங்கை கீரை வந்து சொல்லவே வேண்டியதில்லை. டாக்டர்கிட்ட போனால் அயன் வேணும், இது ஹிமோகுளோபின் பர்சன்டேஜ் கம்மி இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சாப்பிட சொல்கிறதே முருங்கைக்கீரை தான். அதனால நம்ம எதுலெல்லாம் எடுத்துக்க முடியுமோ அதிலெல்லாம் எடுத்துக்கலாம். இன்னொரு நல்ல ஒரு ரெசிபியோட திரும்பவும் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.